இப்போ அந்த பாயிண்ட் என்ன சொன்னீங்க? கொடுக்க பழகணும் சார்.
கொடுக்க பழகு.
அப்புறம் ரெண்டாவது ஏழாவது வந்து அது தண்ணி மின்சாரம்லாம் சிக்கனமாக இருக்கணுன்றதெல்லாம் அது உங்கள் ஸ்டைல்மா.
பிரயாணப்படு.
பிரயாணம்ன்றது வந்து வேறம்மா. இன்னொரு 3 விஷயம் இருக்குது.
அன்னதானம்.
நன்றி, உதவி, மன்னிப்பு சொல்லியாச்சும்மா.
அன்னதானம்.
அதெல்லாம் உதவியில் வந்துருமா.
அன்னதானம். அன்னதானம்.
இந்த நொடி வாழணும், லிவ் ஃபார் the moment. அப்புறம் நீங்கள் போங்க, நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன், ஷூராக கொடுக்குறேன். எப்போ நீ எனக்கு 10,000 தரணும்ல? நான் என்ன சொன்னா, நான் 500 தருவேன், நீ 10,000 தரணும்னு சொல்லியிருந்தேன். அம்மா பொய் சொல்கிறாங்க. யார் அம்மாவா? அப்படியா? அவன் மேக்ஸில் வீக்கா, நல்லா அழகாக பேசுகிறா பாருங்க. சரிங்க சார். 7 8 9 10 சார். என்னம்மா?
ரேஷன் பொருள்லாம் வாங்கி.
இலவசம் வேணும்.
இலவசம் வாங்கக்கூடாதும்மா, இலவசம் வாங்கக்கூடாது. அதெல்லாம் ஓகேம்மா. இல்லை ஒரு சேர் ஒன்று கொடுத்துருங்கப்பா, பாவம் அந்த பொண்ணு. தம்பி அந்த சேர் கொடுத்துருங்களா? இல்லை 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 அவருக்கு சேர் கொடுத்துருங்க தம்பி. இல்லை சேர் இங்கே இருக்குது சார். இல்லை இல்லை ஓகே, சேர் கொடுத்துருங்க சார். இப்போ 8 9 நம்ம அடுத்த வேலை பார்க்கணும், மற்றவங்களுக்கு வேலை இருக்குது சார். ஆ ஆ ஆமாம், இதெல்லாம் ஹேபிட்ஸ்மா, குணாதிசயங்கள். எந்த சூழ்நிலை பொய் சொல்லாதீங்க. தப்பு பண்ணுனா ஆமானா ஆமாம், இல்லைன்னா இல்லை. ஒரு விஷயத்தை மறைக்கலாமா, ஆனால் பொய் மட்டும் சொல்லாதீங்க, பொய் மட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் சொக்கலிங்கம் சொல்லுவியான்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது இல்லைம்மா, மறைக்கலாம். என் மனைவிக்கிட்டேயோ என் பசங்கிட்டேயோ என் நெருங்கிய உறவுக்கிட்டேயோ மறைக்கலாம். ஆனால் நான் பொய் சொல்ல மாட்டேன். You trust மீம்மா, நான் பொய் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் என் கூடயம்மா, அதெல்லாம் குணாதிசயங்கள்மா. அதாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் காதலிக்கப்படணும்னா முதல்ல உங்களை நீங்கள் காதலிக்கணுமா.
காதலிக்கும்.
நீங்கள் உங்களை யாராவது பாராட்டினா உங்களை யாராவது பாராட்டினா தான் அது நடக்கும். உங்களை யாராவது பாராட்டினா நீங்கள் யாராவது பாராட்டினா தான் அது நடக்கும். ஸோ நீங்கள் கொடுத்தா கிடைக்கும். அப்போ ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பிம்மா. லவ் ஃபார் ஆல் அப்படின்றது முதல்ல ஃபேமிலியிலேருந்து தான் தொடங்கணும். ஒய்ஃப் is லைஃப்ன்றதை புரிஞ்சுங்க. ஸோ 8 9 10 என்னன்னு சொல்லுங்கம்மா. பிரயாணப்படுங்க, அதெல்லாம் ஓகே. கோவில் வந்து கம்மியாக போங்க, ஆனால் நம்பிக்கை அதிகமாகணுமா. கோவில்னால் பரிகாரம்னு வரக்கூடாது. போய் ராகு கேது, இப்போ திருவெண்காட்டில் ஒரு கோயில் இருக்குது, அது எந்த கிரகத்துக்கு கோயில் சார்? சாக அடிச்சுட்டோம் உங்களை. உங்களாம் எவ்வளோ அடித்தாலும் பாருங்கள், திருவெண்காடு சிவன் கோயில் சார். அது புதன் சனன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ பெரிய பாவம் அது.
அது சிவபெருமான் வந்து அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்காருமா, கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு பஞ்சாயத்தில் ஒரு கவுன்சில் இருக்கார். யார் பவர்ஃபுல்லு? மோடி இருந்தாலும் அந்த பஞ்சாயத்தை கலைச்சி போயிடலாம். அப்புறம் சிவபெருமான் உங்களுக்கு க்ளோஸாக இருக்குன்னா போய் கிரகத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்களே. இந்த திருவெண்காடு, சனீஸ்வரர், திருநள்ளாறுலாம் போயிட்டு நீங்கள் உங்கள் நிம்மதியை இழக்காதீங்க, அவ்வளோதான். நான் பண்ணுறதில்ல, நான் இதுதான் உண்மை. 8, 9, 10 சார்.
ஜாதி மதம் பார்த்து
ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார். நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது உங்கள் ஜாதிக்குள்ளே பண்ணீங்க சார். ஆனால் பழகும்போது ஜாதி பார்த்து பழகாதீங்க, அவ்வளோதான். அப்படி ஜாதி பார்த்து பழகுவேன் அப்படின்னா அப்போ நீங்கள் அரிசி சாப்பிடாதீங்க, நீங்கள் எல்லாம் பீஸா பர்கர் சாப்பிடுங்க. அப்புறம் சார் என்னம்மா லவ் மேரேஜ் பண்ணக்கூடாது. யாரும்மா?
ஜாதி மதமே பார்க்கக்கூடாது சொல்கிறீங்க, லவ் மேரேஜ் பண்ணக்கூடாதுன்றாங்க.
ஆமாம், என்னப்பா?
இல்லை, ஜாதி மதமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க நீங்கள், அவங்க வந்து லவ் மேரேஜே பண்ணக்கூடாதுன்றாங்களே.
ஆமாம், லவ் மேரேஜ் பண்ணியிருக்குமா? எப்பா லவ் மேரேஜ் பண்ணக்கூடாதுப்பா. பண்ணால் அந்த அம்மா, அவங்களோட அம்மா இங்கே கூட ஒரு பாப்பா வந்திருக்காங்க, எங்களோட சாப்பிடும்போது பேசினாங்க. அவங்க பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டா அழகிறாங்க, ரொம்ப அழகாக இருப்பா. அவன் ஒரு விளங்காதவன், வீணாக போனவன். இப்போ வந்து குடி அடிக்கிறான், திரும்ப வந்துட்டு மறுபடியும் அங்கே போயிருக்கா. நாளைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு தானே கஷ்டம். அவங்க அப்பா இறந்து அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணி எவ்வளோ சிரமம், அந்த பொண்ணு எப்படி நல்லா இருப்பா? ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவ் மேரேஜ்க்கு அகேன்ஸ்ட்டு. ஏன்னா எனக்கு லவ் மேரேஜ் நடக்கலை, நான் லவ் பண்ண பொண்ணு எவனுக்கும் நடக்கக்கூடாது, அவ்வளோதான், அவ்வளோதான். சரிங்களா? 8, 9, 10 சார். என்னம்மா வட்டியெல்லாம் சொல்லியாச்சுமா. அதெல்லாம் உங்களோட பழக்க வழக்கங்கள்மா. பல் விளக்குறது, குளிக்கிறதுலாம் பழக்க வழக்கங்கள். பெற்றோர்கள் அதெல்லாம் கட்டாயம் எல்லாம் சொல்லணுமாம்மா. தாய்ப்பால் வந்து அம்மா கொடுக்கணும்னு யாராவது அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்களா? பெற்றோர்களை பார்க்கறது நம்ம கடமைம்மா. வீட்டின் பேர் அன்னை இல்லைம்மா, அன்னை இருப்பதோ அனாதை இல்லைன்ற மாதிரி இருக்குது நீங்கள் பேசுறது. நம்பிக்கை துரோகம் கூடாது, நல்ல பாயிண்ட்டுமா. லவ் பண்ணுங்க. யார் இது? அந்த லவ் பண்ணுற மூஞ்ச பார்ப்போம். சரி, ஓகே, சூப்பர். அப்புறமா அதான் ஒன்று 3 முக்கியமான பாயிண்ட் இருக்குமா. இந்த அம்மா நல்லா கேள்வி கேட்டாங்க, ஜெயபிரதா.
ஞாபக சக்தி சார்.
ஞாபக சக்தி இந்த நொடி வந்தால் ஞாபக சக்தி இருக்கும் சார். என்னம்மா? உழைக்கணும், கட்டாயம் உழைக்கணுமா, கட்டாயம். லஞ்சம்லாம் சொல்லியாச்சு சார். இப்போ லேட்டாக வந்து கேலண்டர் வாங்கின பேட்ச் கூப்பிடுங்க, கொரோனா பேட்ச் வாங்கி.
ஓட்டுக்கு காசு வாங்க.
அதெல்லாம் வாங்கக்கூடாது, லஞ்சம் தானே. அரசியல்வாதி வாங்கினாலும் லஞ்சம், நம்ம வாங்கினாலும் லஞ்சம் தான். அப்புறம் தண்ணி போடுறவங்கள அழிக்கணுமா ஒழிக்கணுமா? பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை போல் இருக்கு. சரிம்மா, அப்புறம் என்னம்மா? அதான் சொல்லிட்டேன் நான், கமிட்மெண்ட் 4வது பாயிண்ட் சார். டெய்லி அதெல்லாம் போடுங்க சார். அதான் அந்த அக்கா ஆண்டி சொன்னாங்களே, உங்கள் அம்மா நான் பத்திரமா பார்த்துப்பேன், கவலைப்படாதீங்க. அதானே உங்க ஆசை. வேறம்மா?
உடன் பிறந்தவரோட சொத்தை ஏமாற்றக்கூடாது.
ஆ
கூட பிறந்தவங்களோட சொத்தை ஏமாற்றக்கூடாது.
என்னப்பா? அதை உழைக்கணும் சார். அந்த பழக்க வழக்கங்கள்மா. இப்போ இங்கே யாரெல்லாம் அசைவம் சாப்பிட்றாங்க? நீங்கள் 4 முட்டை டெய்லி போட்ட அப்புறம் சாப்பிடுங்க இனிமேல். இல்லை சார், வேண்டாம் சார். அசைவத்தை விட்டு பாருங்களேன், ஒரு மிருகத்தனமான பலம் வரும் சார். அவன் வந்து நீங்கள் இப்போ நம்ம நீங்கள் நான் வந்து வீர வன்னிய சத்திரியன், நாங்கள் போருக்கு போகிறோம், இப்போ எங்கே போர் நடக்குது? ஆ அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. அவன் அசைவம் விட்டீங்கன்னா.